பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விசதே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமः. ஸ்ரீ குருப்யோ நமः. எல்லாம் வல்ல உமையொரு பாகனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரருடைய பெரும் கருணையினாலும் நமது ஆச்சாரிய சுவாமிகளுடைய குருவருளினாலும் ஸ்ரீ ஐயாமணி சிவாச்சாரிய சித்தாந்த சைவ வேத சாஸ்திர ஞான பாடசாலையில் மாதாந்திர கருத்தரங்கம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் அமாவாசையிலையும் மாணவர்களின் பேச்சுத்திறனை மேன்மைப்படுத்துவதற்காக ஸ்ரீ சிவ தருணாருண சபா என்று சொல்லக்கூடிய சபையானது மாதந்தோறும் இறையருளாலும் குருவருளாலும் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அப்படியாக இன்றைக்கு பௌர்ணமி தினத்தன்று நமது சிவ தருணாருண சபையில் வழக்கம்போல் ஸ்ரீ பவேஷ் என்று சொல்லக்கூடிய மாணவர் திருநாளை போவார் அப்படிங்கிற நாயன்மாரை பற்றி பேச இருக்கிறார். அடுத்ததாக பிரவீன்குமார் ஷஷ்டி விரதம் அப்படிங்கிறத பற்றி பேச இருக்கிறார். அடுத்ததாக பரத்வாஜ் அப்படிங்கிறவர் வந்து திருக்கோட்டூர் ஸ்தல புராணம் அப்படிங்கிறத பற்றி பேச இருக்கிறார். அடுத்ததாக ஸ்வர்ண கணேசா ஆதிசைவர் அப்படிங்கிறத பற்றி பேச இருக்கிறார். அடுத்ததாக பைரவ கிஷோர் திரு கைலாய பதிகத்தின் பொருள் அப்படிங்கிறத பற்றி பேச இருக்கிறார். அனைவரும் காணொளி காண்கின்ற பெரியோர் அனைவரும் பொறுமையாக இருந்து இந்த சபையை இன்புறுமாறு பார்த்து இன்புறுமாறு பணிவுடனுடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ.